சேத்துப்பட்டு சிறப்பு நிலை பேரூராட்சியில் அரசு மருத்துவமனைக்கு கூடுதல் கட்டிடம் அமைக்க M L A Agri S S Krishnamurthy இடத்தினை நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் வெற்றி பெற்ற வேட்பாளர் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி சேத்துப்பட்டு பேரூராட்சியில் செயல்பட்டு வரும் அரசு மருத்துவமனைக்கு கூடுதல் கட்டிடம் அமைக்க சேத்துப்பட்டு பேரூராட்சியில் நேரில் சென்று இரண்டு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சேத்துப்பட்டிலிருந்து செஞ்சி செல்லும் சாலையில் அரசு பேருந்து டிப்போ அருகே உள்ள இடத்தையும் மற்றும் சேத்துப்பட்டிலிருந்து வந்தவாசி செல்லும் சாலையில் உள்ள இடத்தையும் நேரில் சென்று பரப்பவர்களின் விவரங்களையும் வருவாய் அதிகாரியின் அதிகாரிகளையும் கொண்டு நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் சேத்துப்பட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் மருத்துவத்துறை அதிகாரிகள் மற்றும் சேத்துப்பட்டு அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளிடம் ஆலோசனை வழங்கப்பட்டு கூடுதல் மருத்துவமனை கட்டிடம் கட்டுவதற்கு இடத்தினையும் தேர்வு செய்து ஆலோசனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சேத்துப்பட்டு வட்டாட்சியர் வட்டார மருத்துவ அலுவலர் மணிகண்ட பிரபு, வருவாய் ஆய்வாளர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள், மருத்துவத்துறை அதிகாரிகள் ஆய்வில் கலந்து கொண்டனர். மேலும் சேத்துப்பட்டு அதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் ராகவன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஸ்ரீதர், ஒன்றிய கவுன்சிலர்கள் செந்தில் மற்றும் பல முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சுற்றி சுற்றி நாற்பது ஏக்கரா இருக்குது. இருக்குதுங்க, அங்கெல்லாம் காட்ட சொல்லுங்க.